வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பீட்ரூட்ல ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. பீட்ரூட்ல அதுக்கு முன்னாடி என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்தோம்னாங்க, புற்றுநோய் வரவிடாம தடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பீட்ரூட்ல நிறைஞ்சிருக்குங்க. இது ரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்காகட்டுங்க, ரத்த உற்பத்திக்காகட்டும், ரத்தத்துல அதிகப்படியான சிவப்பணுக்களை உற்பத்தி பண்றதுக்கும் பீட்ரூட்ல அதிக பங்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அல்சர் பிரச்சனை, வயிற்றுப்புண் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே குணமாக்குறதுக்கு பீட்ரூட் அதிகப்படியா உபயோகமா இருக்குங்க. வாரத்துல ஒரு முறைங்கிறது 2 முறை பீட்ரூட் ஜூஸ் இல்லாட்டினா பீட்ரூட் காய்கறியாகவும் பொரியலாகவும் உணவுல அடிக்கடி சேர்த்திக்கிறது, வாரம் இருமுறை சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பீட்ரூட் ஜூஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமான சுவையில எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பீட்ரூட் ஜூஸ் செய்ய தேவையான பொருட்கள்: மீடியம் சைஸ்ல 2 பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு கழுவி. சிறிதளவு புதினாத்தலை, இதுக்கு ஃபிளேவர் கொஞ்சம் டேஸ்டா இருக்குங்கிறதுக்கு வேண்டி புதினாத்தலை எடுத்திருக்கேன். வேணுங்கிறவங்க மல்லித்தலையும் கூட இதுல சேர்த்திக்கலாம். இதுல வெள்ளரிக்காய் ஒரு பெரிய சைஸ் எடுத்து தோலெல்லாம் நீக்காம கட் பண்ணி வச்சிருக்கேங்க. சிறிதளவு எலுமிச்சம்பழம், ஒரு அரை பீஸ் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், ஜூஸ் கூட நல்லா இருக்கும். அரை துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதுல இனிப்புக்கு தேன் வேணா தேன் சேர்த்துக்கலாம், பனங்கற்கண்டு, ஆர்கானிக் சர்க்கரை, இதுல எது வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்ப மிக்சி ஜார்ல ஜூஸ் அடிக்கிறதுல நம்ம பீட்ரூட் சேர்த்திக்கலாம். தோல் நீக்கி கழுவி வச்சிருக்க இஞ்சி துண்டு, புதினா தழை, வெள்ளரிக்காய், கொஞ்சமா புதினா தழை போட்டுக்கிட்டா போதும். இது கூடவே அரை எலுமிச்சம்பழம் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இன்னைக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நான் ஆர்கானிக் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஜூஸ் நல்லா அரைபட்டுருச்சுங்க. இப்போ வடிகட்டி எடுத்துடலாம். இந்த கரண்டியால் இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டால் ஜூஸ் எல்லாம் இறங்கிரும். சக்கையை நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ சூப்பராக சுவையான பீட்ரூட் ஜூஸ் நம்ம செய்துட்டோங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ் கூட நம்ம எதனால வெள்ளரிக்காய் சேர்த்திருக்கோனாங்க, இப்போ வரதெல்லாம் கோடை காலமாக இருக்கிறனால நம்மளுக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால சிறுநீரக கடுப்பு, சிறுநீரக பிரச்சனையெல்லாம் இருந்தால் இது பீட்ரூட் கூட வெள்ளரிக்காய் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு அதெல்லாம் சரி செய்யுங்க. பீட்ரூட்டை கொஞ்சம் வித்தியாசமான சுவையில இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் போய் சேரும். ஜூஸ்ல வேணும்னா ஐஸ் கியூப் சேர்த்துக்கலாங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நார்மலான ஜூஸ் கொடுத்தாலே போதும், ஐஸ் கியூப் எல்லாம் சேர்த்த வேண்டியதில்லை. இந்த கோடைக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு குடிச்சா பிடிக்குமேங்கிறதுக்கு வேண்டி நான் 2 ஐஸ் கியூப் சேர்த்திருக்கேங்க. இதே முறையில நீங்க செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.